ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது கன்னியாகுமரியில் இருக்க லாஸ்ட் பாயிண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவிலே இருக்க கடைசி நிலப்பகுதி இதுதான். கன்னியாகுமரியில் Bay of Bengal, Arabian Sea and Indian Ocean மூணும் சேர்ற இடம்தாங்க இது. அதாவது இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மார்னிங் சன்ரைஸும் நல்லா பார்க்க முடியும், ஈவினிங் வந்து சன்செட் ஆகிறதும் சூப்பராக பார்க்கலாம். இந்த பாறையில் நடந்து போகிற அனுபவம் ஒரு தனி அனுபவம் தான். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு இது நடக்கும்போது. நான் எண்டு வரைக்கும் போகலை, பாதியிலேயே நின்றுட்டேன். என் பையன் ஹஸ்பண்டெல்லாம் நல்லா போய் எண்டு வரைக்கும் பார்த்துட்டு வந்தாங்க. கண்டிப்பாக கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ஒரு அனுபவமாக இருக்கும், அவங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. இதுதான் வந்து இந்தியாவிலே இருக்க கடைசி நிலப்பகுதி அப்படின்னு. இதை சுற்றி நம்ம வந்து சர்ச் இருக்குது, திருவள்ளுவர் ஸ்டாச்சு, விவேகானந்தர் மடம், இது போன்ற நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நன்றி.